ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே ரொட்டீன் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் போட்டுக்கொள்ளாது தான். காலையில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கிச்சன் வேலையை முடிஞ்சதுக்கப்புறமா தான் நான் வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் வந்து என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா புளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் அதுக்கப்புறம் இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் தான் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். இன்னும் ரெண்டு இட்லி மீதி இருக்குது. இதை வந்து மதியமாக வந்து சில்கிக்கு வந்து வச்சிருவேன். சட்னி வந்து கொஞ்சம் தான் இருக்குது. வெற்றிக்குட்டி வந்து காலையிலே சட்னி நல்லா இருக்குதுமா அப்படின்னா அதையும் வந்து கேட்டானா வந்து தோசை ஊற்றி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரவுண்டு சட்னி வச்சுருக்கிறேன். இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். சமையல் ப செய்யும் போது ஓரளவு கிச்சன் வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிருவேன். அப்போ தான் வந்து பார்க்க வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி ஓரளவு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து போனோம்னா ரிட்டன் வரும்போது நம்மளுக்கு வீடு வந்து பார்க்க நீட்டாக இருக்கும் இல்லைங்களா. அதனாலவே மேக்ஸிமம் எல்லா வேலையும் வந்து முடிச்சிருவேன். வெற்றி குட்டிங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு இந்த ஆரஞ்சு பழம் மட்டும் வந்து உரிச்சு வைக்கணும். அப்புறம் இந்த கிச்சனில் இந்த ஷெல்ஃபில் இருந்த அந்த ஜாடி, மளிகை பொருள் கொட்டி வைக்கிற பாக்ஸ்லாம் ஒன்று ரெண்டு காலியாக இருந்தது. அதுவும் கையிடவே வந்து விளக்கி கவுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வெளியில் காய வைக்க முடியாது, ஏன்னா கிளாஸுக்கு போகிறதுனால சரி வராதுங்கிறனால வந்து நான் உள்ளே வந்து கவுண்டர் டேபிளே கவுத்து வச்சுட்டேன். கிளாஸுக்கும் போயிட்டு வெற்றி வந்து கூட்டிகிட்டு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தூரல் ஊசி தூரல் மாதிரி வந்து போட்டுகிட்டே இருந்தது. மேலே வேறு துணி காய வச்சுருக்கிறேன், அதை போய் எடுத்துகிட்டு வரணும். என் வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல மூடில் இருந்தானா செப்பல் கழட்டினானா கரெக்டாக எடுத்து அந்த ஸ்டாண்ட்லேயே வந்து வைப்பான். ஒவ்வொரு நாளைக்கு வந்து மேலே ஏறி வரும்போது கழட்டிட்டு ஒன்று ஒவ்வொரு மூலையிலும் வந்து தூக்கி போட்டுட்டு வருவான். அது சொன்னாலும் வந்து கேட்க மாட்டான் ஒவ்வொரு டைமு. இன்றைக்கி என்னமோ வந்து நல்ல மூடில் இருந்திருக்கிறதா நல்ல செப்பல் கட்டி கரெக்டாக ஸ்டாண்டில் வச்சுட்டு நான் தான் இன்றைக்கி டோர் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தான். கரெக்டாக வீட்டுக்கு வரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வந்து ஆகிடும். பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்த பேக் எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு உடனே வந்து மேலே தான் போயிட்டேன். ஏன்னா வந்து தூத்தல் கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. மேலே காய வச்சுருக்கிற துணியை எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா காற்றும் அடிச்சிட்டு இருந்ததுங்க. நல்லாயிருக்கு கிளைமேட். இப்போ வந்து அந்த ஒரு வாரமாகவே நல்லாயிருக்கு. ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா காற்று தான் அதிகமாக இருக்குது. நல்லா இருக்குது இந்த கிளைமேட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. துணி எடுக்க வரும்போது பார்த்திங்கன்னா எடுக்கவே முடியல, அந்தளவுக்கு நல்லா காற்று அடிச்சிட்டு இருந்தது. தூரெல்லாம் கொஞ்சம் வேகமாக போட ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு வெளியில் பார்க்கும்போது தெரியலன்னா லைட்டாக வந்து ஈரமாயிடுச்சு. சின்ன ரூமில் கொண்டு வந்து இந்த கட்டில் போட்டுட்டு இது மாதிரி காஞ்சதுக்கப்புறம் தான் வந்து மடித்து வைக்கணும். வெற்றிக்குட்டி ஸ்கூல் விட்டு வந்ததுமே புளிசாதம் இருக்குதுமான்னு தான் வந்து கேட்டேன். ஏன்னா இன்றைக்கி புளிசாதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கோயில் புளியோதரை மாதிரியே வந்து இருந்தது. அப்புறம் நானும் அவனும் ரெண்டு பேரும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சரி பத்தாதுங்கிறனால அடுப்பில் வந்து டீ வச்சுருக்கிறேன். புளி சாதம் கீரை சாதம்லாம் மூணு வேளையும் வச்சாலுமே வந்து வெற்றிக்குட்டி வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து பிடிக்கும். அப்புறம் நானே சாப்பிட்டுக்கிறோமான்னு வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவன்கிட்ட வந்து கொடுத்துட்டு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து ஃபோன் பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா வந்து யூடியூப் வேலையை வந்து பார்ப்பேன். மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மணி வரைக்கும் ஒன் ஹவர் வந்து ரெஸ்ட் இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த வாட்டி வந்து அடுக்கி வச்சது எதுவுமே அந்தளவுக்கு ரொம்ப கலையாமல் தான் வந்து இருக்குது அந்த ஷெல்ஃபு. அப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சாதனா வந்து பார்த்திங்கன்னா அந்த மழையில் தான் வந்து கூட்டிகிட்டு டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். ஈவினிங் பிக்கப் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா அப்பயும் மழையாக தான் இருந்தது.
சாதனா வந்து டியூஷனை விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் க்ளீனிங் வேலை வந்து இருந்தது. அது பண்ணலாம் தான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் மழையும் பெஞ்சிட்டு இருந்தது, கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்ததுனால அந்த மூடே வந்து போயிடுச்சு. அப்புறம் நான் எந்த வேலையுமே வந்து நான் பண்ணலை. சாதனா வந்து டியூஷன்லேருந்து அழைச்சிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த புயல் மழை நிவாரண நிதி ஆறாயிரம் மந்த்துக்கு பார்த்திங்கன்னா டோக்கன் கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சாதனா கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அதுக்கு டோக்கன் வாங்குறதுக்காக தான் வந்து இங்கே க்யூவில் வந்து நின்றுட்டு இருந்தேன். செம்ம கூட்டங்க. இங்கே ஒரு ஒன் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு. டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் நாலு நாள் ஆகும் எனக்கு அந்த பணம் வர்றதுக்கு. வீட்டுக்கு வரதுக்கு ஒரு ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு. காலையில் வந்து சாம்பிராணி போடுறதுக்கு வந்து டைம் இல்லைங்கிறனால சரி ஈவினிங்காக போட்டுக்கலான்னு சொல்லிட்டு படுப்பில் வந்து கொட்டாங்குச்சி வந்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நைட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான். வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்குலாம் எல்லாமே இருந்தது, அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. போய் க்யூவில் நின்றுட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டயர்டாக தான் வந்து இருந்தது. வந்ததுமே வந்து குளிச்சுட்டு விளக்கேற்றுறதுக்கு கூட டைம் இல்லை. அப்புறம் சாதனாப்பா கொஞ்சம் சீக்கிரம் வந்ததுனால சரி நீங்கள் பூஜை வேலையை வந்து பாருங்கன்னு வந்து சொல்லிட்டேன். அவங்க வாங்கிட்டு வந்ததெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நான் கோயிலுக்கு வேறு போகணுங்கிறதுனால சீக்கிரமாகவே டிஃபன் வேலையை செஞ்சு வச்சுட்டு கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். நான் போயிட்டு வரது கொஞ்சம் டைம் ஆகிடும், வந்து செய்கிறது கொஞ்சம் அலுப்பாயிடும் இல்லைங்களா. அதனால தான் செஞ்சு வச்சுட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குமனால இட்லியும் கார சட்னியும் தான் வந்து பண்ணுறேன். பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு, ஒரு அஞ்சாறு பூண்டு போல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு தக்காளியும் கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கணும். கடைசியாக வந்து மல்லித்தழையை சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சதுக்கப்புறமா இந்த சட்னியை அரைக்கணும். இந்த சட்னி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா சாதனா இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அவங்களும் வந்து பூஜை வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் டிஃபன் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பணும். இங்கே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். பள்ளியறை பூஜைக்கு வந்து போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி அதுக்கு போகலான் தான் வந்து பிளான் பண்ணிவிட்டு கொஞ்சம் டிஃபன் வேலையை சீக்கிரமே சீக்கிரமே செஞ்சுட்டேன். ஒரு ஏழரை மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே கடகடன்னு எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டேன். ஃபஸ்ட்டு சட்னிக்கு வதக்கிட்டு அதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டு இருந்தேன். பக்கத்துலேயே வந்து இட்லியில் த இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வந்து அதையும் சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். கடுவை இந்த மல்லி இப்போ கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா அதையும் வந்து சரி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த மல்லி கருவேப்பிலாம் எப்போதுமே காசு கொடுத்து வாங்குற வேலையே கிடையாதுங்க. இந்த காய் வாங்கும்போது ஃப்ரீயாக கொடுப்பாங்களே, அதை வச்சே தான் வந்து ஓட்டிகிட்ருக்கேன். எப்போதும் வெளியில் கிளம்புற மாதிரி இருந்தேன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து கிச்சன் வேலை மற்ற வேலைகளை முடித்து வச்சுட்டு போவேன். வந்ததுக்கப்புறம் வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம் இல்லைங்களா. இதுவே அப்படியே வந்து பழக்கமாயிடுச்சு. நான் வந்து இப்படி தான் வந்து செய்கிறேன். கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்டுட்டு சேர்கிற பாத்திரத்தை வந்து அடுக்கி வைக்கணும். கவுண்டர் டாப் வந்து இப்போ கையோடவே வந்து தொடச்சி விட்டுட்டு தான் இருந்தேன். அது பார்க்க நீட்டாக இருக்கனால அந்த வேலை இல்லை. நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கும் வந்துட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளியுறை பூஜைக்கு வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்றைக்கி சாதனாப்பா தான் அந்த பல்லக்கு வந்து தூக்குனாங்க. வந்து பார்த்திங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளியறை பூஜை பாடல் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நான் விலாக் வந்து இதோட வந்து நான் முடிச்சிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நான் என் வீடியோ எடுக்கலை. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தேவதாப்யோ நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பொன்னூசல்
கார்வேல் கண்மடவீர் பொன்னூசல் ஆடாமோ.
மூன்றிலங்கு இலங்கு நயனத்தன் மூவாத வான் தங்கு தேவர்களுக்கானார் மலரடிகள் தேன் தங்கி தேவி அமுது கூறி தான் தெளிந்த அங்கு ஊன் தங்கி நின்று உருகும் உத்தர கோசமங்கை கோன் தங்கி மருது பாடி குலமஞ்சை ஓம் கணநடையில் பொன்னூசலாடாமோ.
முன்னீரும்
முன்னீரும் ஆதியமில்லான் முனிவர் குழாம் பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் தன் வெள்ளத்து மண்ணூர மண்ணுமணி உத்தர கோசமங்கை மின்னேறு மாடவியல் மாளிகை பாடி பொன்னேறு புன்முளையூர் பொன்னூசலாடாமோ. நஞ்சமர் கண்டதன் அண்டத்தவநாதன் மஞ்சூர் மாடமணி உத்தர கோசமங்கை அன்சுலார் தன்னோடு நெஞ்சுலே நின்று அமுதம் கூறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ்பாடி துஞ்சமார் வெள்ளையில் பொன்னூசலாடாமோ. ஆனோ அடியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோணார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி ஊனார் வணிமுலையிற் பொன்னூசலாடாமோ. மாநாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாராடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாற்றி நாயே ஆட்கொண்டு எந்தன் பிறவி தீதோடா வண்ணம் திகழ பிறப்பறுப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்த அன்பால் போதாடு பூன்முளையூர் பொன்னூசலாடாமோ. உன்னற்கரிய திருவுத்தர கோசமங்கை மண்ணி பொழிந்திருந்த மாமலையோங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடு மணியை போல் எண்ணத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னத்த பொன்முளையூர் பொன்னூசலாடாமோ. கோளரை உடுமி வந்து குவளையத்தே சாலாமது உண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞான மிக பெருமையோடு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை மாலுக்கரியானை வாயார நாம் பாடி பூளித்த பொன்னூசலாடாமோ. தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குளவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டெந்தரமும் ஆட்கொள்வான். பங்குளவு கோதையும் தானும் பணிகொண்ட கொங்குளவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குளவு புன்முளையூர் பொன்னூசலாடாமோ.
பொன்னூசல்.